குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வ. அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடந்தும் காலங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசா காலங்கள் நடத்தும் போது அவர்கள் திருப்பதி செல்வது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தையும் வெற்றியும் தரும். அந்த தசா காலங்கள் முழுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரும். மாதந்தோறும் ஆறு மாதம் காலத்துக்கு ஒரு முறையும் ஒரு முறை ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ திருப்பதி செல்வது அவர்கள் அவர்களுக்கு ஏற்றால் போல் வேலைகளுக்கு ஏற்றால் போல் பார்த்து கொள்ளுங்கள். திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்வது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசா காலங்கள் நடத்தும் போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். அது மட்டுமல்லாது பசுமாடுகளை பராமரிப்பது, பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பது, சாலை ஓரமோ இல்லை பசுமாடுகள் இருக்கும் தொழுவங்களோ நீங்கள் போய் அதை சுத்தம் செய்வது, அதுக்கு உணவு அளிப்பது, அதை பராமரித்து கொண்டு வந்தீர்கள் என்றால் உறுதியாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடந்த காலங்கள் நிச்சயமாக வெற்றி அடையும். நன்றி அன்பர்களே. மேலும் இது போல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் Viswakastrovision சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.